ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன கதை பார்க்கலாம். எருமை மாடு சாமி கிட்ட போய் முறையிட்டுச்சான். பசுமாட்டுக்கு மட்டும் மக்கள் ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க, கடவுளாக பார்க்குறாங்க, எங்களை யாருமே மதிக்க மாட்றாங்க. நல்லா படிக்காத பிள்ளைங்களை எப்போ பாரு எருமை மாடுன்னு திட்டுறாங்க. புத்தி இல்லை, ரொம்ப கம்மியாக மார்க் வாங்குறாங்கனாலும் மந்த புத்தி எருமை மாடு மாதிரின்றாங்க. ரோட்டில் யாராவது நகராமல் போனாலும் எருமை மாடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களை வச்சு தான் திட்டுறாங்க. எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் தானே படைச்சிங்க, ஏன் உங்களுக்கு இவ்வளோ ஒரு பார்ஷியாலிட்டின்னு சொல்லி சண்டை போட்டிருக்கு. உடனே சாமி என்ன செஞ்சுருக்காரு, ஓகே நான் உங்களுக்கு இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறேன், அதே மரியாதை உங்களுக்கும் கிடைக்க வைக்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும், இனிமேல் வந்து எந்த நிலைமையிலையும் நீ சாக்கடையில் போய் புரளக்கூடாது, உன்னோட சூழ்நிலை காரணமாகவோ இல்லை உனக்கு பிடிச்சிருக்குன்னோ இது மட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். உடனே அது வந்து அப்படியே ஷாக் ஆகி நின்று, இல்லை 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 இல்லை, நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், நாங்கள் இப்படியே இருந்துக்கிறோம். ஏன்னா சாக்கடையில் விழுந்து புரளுன்றது தான் எங்களுக்கு வந்து உண்மையான சந்தோஷமே. அதை தாண்டி மக்கள் எங்களெல்லாம் பாராட்டவும் வேண்டாம், கடவுளாக கும்பிடவும் வேண்டாம், போறோம்டா சாமி, உங்களோட அருள் இருந்தால் போகிறோன்னு கிளம்பி ஓடி போயிடுச்சான். இப்போது இதிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். எல்லாமே நம்மளோட பார்க்குற கண்ணோட்டம் தான். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் வித்தியாசம் இருக்கும். ஸோ நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த எருமை மாட்டுக்கு அதோட சந்தோஷம் வந்து அதுக்கிட்ட தான் இருக்குது அப்படின்றது தெரியுது. ஸோ இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லிட்டு வேற இது நல்லா இருக்குன்னு கேட்டு வந்துச்சு. சரி ஓகே நான் தர்றேன் அப்படின்னு சொன்னோடனே, கடவுள் தரேன்னு சொன்னோடனே இல்லை இல்லை வேண்டாம், இதுவே பெட்டர், அந்த இடத்துக்கு போவேணாம் அப்படின்னு தோணிருச்சு. ப்ளஸ் நம்ம சந்தோஷம் நம்மக்கிட்ட இருக்குது, இதுவே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது சந்தோஷமாக போயிடுச்சு. இது ஒரு கண்ணோட்டம். ஓகே, அண்ட் நம்ம மக்களும் இதே மாதிரி சில மக்கள் இருக்காங்க. அதாவது தன்னை புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட தான் சந்தோஷம் இருக்குது, அண்ட் கிடைச்ச வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற சொல்கிறவங்க வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? இதே இது இன்னொரு கண்ணோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக அதுக்கு என்ன வேணாலும் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். இப்போ அது அவ்வளோ புகழ் அடையணும், அந்த மாதிரி எல்லாரும் மதிக்கணும்னு நினச்சா சரின்னு சொல்லி அதுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அந்த இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து பசுமாடு மாதிரியே எருமை மாடும் மற்றவங்க எல்லாரும் சாமி கும்பிடுற மாதிரி ஆயிருக்கும். அப்படின்ற பட்சத்தில் அதை ஒரு சின்ன தியாகத்தை பண்ணி தான் ஆகணும், சாக்கடையில் போய் விழக்கூடாது. ஆனால் அதனால் அதை விட முடியல. ஓகே, இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு ஒரு கோல் வச்சுருக்கோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். டெய்லி வந்து காலையில் சீக்கிரம் எழுந்தவங்க எல்லாரும் கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஆட்களாக இருப்பாங்க. அண்ட் இந்த உலகத்தில் வந்து பெரிய மனிதர்கள் எல்லாருமே வெகு காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் எக்ஸாம்பிளாக வச்சுட்டு நம்மளும் நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு காலையில் எழுந்திருக்கலாம்னு நினச்சி அலாரம் வைப்போம். ஆனால் ஸ்னூஸ் பண்ணி தூங்கிக்கிட்டே இருப்போம். என்னென்னா காலையில் தூக்கம் சுகமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சுன்னு சொல்லிட்டு அதை விடுறதுக்கு இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுகிட்டே இருப்போம் இல்லையா? இப்படி தள்ளி போட தள்ளி போட என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட வெற்றியும் தள்ளி போடுறோம். அண்ட் நம்ம எதையுமே ஒரு சின்ன தூக்கத்தை கூட தியாகம் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இல்லை அப்படின்றப்போ நம்மளால் அந்த விஷயத்தை வந்து எட்ட முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஓகே, இதை இந்த கண்ணோட்டத்துலேயும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் பதிவு பண்ண வேண்டியது 3 விஷயம். ஒன்று, நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் எந்த விஷயமும் அது வந்து வாய்ப்பாக இருக்குதா இல்லைன்னா நம்மளுக்கு வில்லத்தனமாக வருதா அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமாக யாரோட கமெண்ட்டையும் வச்சு வருத்தப்படாமல் கம்பேர் பண்ணாமல் இருக்கலான்றது ஒன்று. அதையும் தாண்டி மூணாவது கருத்து, ஏதாவது அச்சீவ் பண்ணணுன்னா நம்ம அதுக்கு உண்டான முழு முயற்சி எடுக்கிறதோட சில விஷயங்களை நம்ம சைட்லேருந்து மாற்றிக்கிட்டோன்னா நிச்சயம் வெற்றி இருக்கும் அப்படின்றது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சி, இந்த கருத்துக்கள் பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட்ஸை இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.